சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் இந்த வார்த்தையை முதன் முதல்ல சொன்னது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? கர்ணன் தான். பரசுராம் என்ற பிராமணரோட சாபத்தால பாரத போர்ல கர்ணன் தோச்சாரு. அந்தணரால் கொடுக்கப்பட்ட சாபத்தினால போர் நடக்கிற நேரத்துல கர்ணனோட தேரு சகதியில சிக்கி கொள்ளுது. பரசுராமரோட சாபத்தால முக்கியமான நேரத்துல அஸ்திரத்துக்கான மந்திரம் கர்ணனுக்கு மறந்து போகுது. கர்ணன் உடல் மீது அர்ஜுனனோட அம்புகள் தைத்தது. ஆனாலும் உயிர் பிரியல. அதன் பிறகு கிருஷ்ண பகவான் அந்தணர் வேடத்தில் கர்ணன் முன் தோன்றி தான் மலைகள்ல தவம் இருப்பதாகவும் கர்ணனோட கொடைத்தன்மை குறித்து அறிந்ததனால கர்ணனிடம் யாசகம் பெற வேண்டி வந்ததாக சொல்றாரு. இந்த இடத்துல கிருஷ்ண பரமாத்மா பொய் சொல்ற மாதிரி தோணும். ஆனா அது அப்படி இல்லை. பகவான் அனைவர் மனதிலும் நித்தம் நித்தம் தவம் செய்து கொண்டுதான் இருக்கிறாரு. அதை நாம தான் உணர மறுக்கிறோம். யாசகம் கேட்டு வந்திருக்கிறது அந்தணர் இல்லை, கிருஷ்ணர் தான் அப்படிங்கிறது கர்ணருக்கும் தெரியுது. என்கிட்ட இல்லாததை கேட்டு இல்லைன்னு சொல்ல வச்சிடாத அப்படின்னு அந்தணர் வேடம் பூண்டு வந்த கிருஷ்ண பரமாத்மாவிடம் கர்ணர் பணிகிறார். கிருஷ்ணரும் நீ செய்த புண்ணியத்தை கொடுப்பாயா என கேட்கிறாரு. அதற்கு கர்ணன், நான் செய்த புண்ணியம், செய்ய போகும் புண்ணியம் எல்லாத்தையுமே உனக்கு தர்றேன் என இதயத்தில் தைத்த அம்பை எடுத்து தனது இரத்தத்தின் வாயிலாக தர்மம் செய்கிறார். அந்த சமயத்துல கர்ணன் கிருஷ்ணரை பார்த்து சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்றாரு. யாசகத்தை பெற்றுக்கொண்டு தன்னோட விஸ்வரூபத்தை கர்ணனுக்கு காட்டுறாரு. கர்ணன் பரவச நிலையடைந்து எனக்கு முக்தி வேண்டும், அப்படி முக்தி இல்லை என்றால் வரும் பிறப்புகளிலும் இல்லை என்று சொல்லா இதயம் வேண்டும் என வரம் கேட்கிறார் கிருஷ்ண பகவானிடம். கிருஷ்ண பகவானும் கர்ணனுக்கு அந்த வரத்தை தருகிறார். இங்கே யாசகம் கொடுக்கும்போது கிருஷ்ண பகவானின் கை தாழ்கிறது, கர்ணனின் கை உயர்கிறது. கர்ணனுக்கு ஒரு ஆசை உண்டு. அது என்னவென்றால், எல்லோருக்கும் யாசகம் கொடுத்தாச்சு, கிருஷ்ண பகவானுக்கு மட்டும் யாசகம் தரவில்லை என்பதுதான். பகவான் கிருஷ்ணன் தன் பக்தனுக்காக இங்கே தன்னை தாழ்த்தி கொள்கிறார். நாமும் பக்தியுடன் பகவானிடம் வேண்டினால் கண்டிப்பாக நமது காலத்துக்குள் அதை நமக்கு தந்து அருளுவார். நாம் எந்த ஒரு காரியம் செய்தாலும் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லி அந்த காரியத்தை செய்யுங்கள். நிச்சயம் நாம் செய்யும் காரியத்தினால் வரும் அனைத்து பயன்களையும் கண்ணனுக்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். அதன் மூலம்தான் பாப புண்ணியங்கள் இல்லாமல் முக்தியை பெற இயலும். இந்த ஆன்மீக கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஸ்ரீ கிருஷ்ணான்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.